Praise Lord. கர்த்தரும் அருமை ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தலை சொல்லிக் கொள்கிறேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலே உங்களுக்காக வருகிற கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உபாகமம் 33வது அதிகாரம் 25வது வசனம் சொல்லுகிறது, இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சியின் கீழ் இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலன் இருக்கும். ஹல்லேலூயா. இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப வேண்டிய முக்கியமான வசனங்க. கர்த்தர் அதை இந்த மாசத்துல உங்களுக்காக கொடுக்குறாருன்னா ரொம்ப ஸ்பெஷலானது அது. இதுல ரெண்டு ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. ஒன்று உங்களுடைய செழிப்பு, இன்னொன்று உங்களுடைய ஆயுசு நாட்களின் பலன். ஹல்லேலூயா. தீர்க்க ஆயுசு. இது ரெண்டையுமே கர்த்தர் பேசியிருக்கிறாரு. இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சியின் கீழ் இருக்கும் அப்படின்றதுல என்ன செழிப்பு இருக்குது? எனக்கு இதுக்கு முன்னாடி நீங்க நம்ம ஏசாயால படிச்சிருப்போம், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து, அதை நிறைய வாக்குத்தத்தமாக வரும்போது கேட்க ஆசையாக இருக்கும், அருமையான வாக்குத்தத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, வெண்கல கதவுகளை நான் உடைச்சி இருப்பு தாழ்பால்களை நான் முறித்து உனக்கு பொக்கிஷங்களையும் புதையல்களையும் எடுத்து தரப்போறேன் அப்படின்றது. ஆனால் இந்த வசனத்தில் இருக்கிற ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இரும்பும் வெண்கலமும் உன் பாதரட்சியின் கீழ் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ எந்த வெண்கல கதவுகள் உங்களால் உடைக்க முடியாததா இருக்கிறதோ, எந்த இருப்பு தாழ்பால்கள் உங்களால் முறிக்க முடியாததாய் கடினமாக இருக்கிறதோ, உங்களுடைய பொக்கிஷங்களையும் உங்களுடைய புதையல்களையும் உங்கள் ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யத்தையும் எடுத்துக்கொள்ள எவைகள் கடினமானதாய் உடைக்க முடியாததாய் இருக்கிறதோ, அது உங்கள் பாதரட்சைனா செருப்புங்க, உங்க கால் மிதியடி செருப்புக்கு கீழே இருக்கும் அப்படின்ற ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. வெண்கலமும் இரும்பு உங்க பாதரட்சியின் கீழே இருக்கும்போது அதை நீங்க மிதிக்கிறவங்களா தான் இருப்பீங்க. அது உங்களுக்கு முன்னாடி எதிர்த்து நிற்க முடியாது. உங்க காலுக்கு கீழே ஒரு விஷயம் வருதுனாலே அது உங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறது, உங்களுக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது என்று அர்த்தம். அதன் மேல் நீங்கள் அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. அப்போ இந்த மாசத்துல இரும்பு வெண்கலத்தோட ஆளுகையும் அதிகாரமும் உங்க காலுக்கு கீழே கொண்டு வந்து ஆண்டவர் வைக்கிறாருங்க. நீங்க அந்த கதவுகளை உடைக்கவும் தாழ்பாள்களை முறிக்கவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. சுலபமாய் உங்களுடைய ஐஸ்வர்யத்தை, செழிப்பை, தடைப்பட்டு போன ஆசீர்வாதங்களை, பரலோக ராஜ்யத்தின் பொக்கிஷங்களை நீங்கள் மிக சுலபமாக சுதந்திரித்துக் கொள்ளலாம். இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்காக எழுதப்பட்டது. ஹல்லேலூயா. இதில் இருக்கிற அத்தனை வாக்குத்தத்தங்களும் நாம் சுதந்திரிப்பதற்காக கர்த்தர் கொடுத்தது. ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் வாழ்க்கையில் கட்டாயமா நடக்கும். கர்த்தர் என்கிட்ட இந்த மாதிரி வார்த்தைகளை பேசும்போது நான் விசுவாசிச்சேன். முதல்ல இந்த மாதிரி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என் மனதில் இருக்கிற அரண்களை நான் உடைச்சேன். எப்படி நான் உடைச்சேன்னா, இந்த சத்தியத்தை படிக்கிறது மூலமாக தான். தேவனுடைய வார்த்தைகள் தான் சத்தியமா இருக்கிறது இல்லையா? அப்போ பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த விடுதலை நம்ம சிறையிருப்புகள், நம்ம வியாதிகளுக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம வறுமைக்கும் சேர்த்து தான், நம்முடைய குறைவுக்கும் சேர்த்து தான். இந்த நாளில் இந்த மாதிரி சத்திய வார்த்தைகளை நீங்கள் கேட்கும்போது, அதை விசுவாசிக்கும் போது நிச்சயமாகவே உங்கள் செழிப்பை நீங்கள் சுதந்திரிப்பீங்க, உங்கள் நன்மைகளை சுதந்திரிப்பீங்க. அது மட்டுமல்லாமல் அடுத்தது சொல்றாரு, உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலனும் இருக்கும். கர்த்தர் நிச்சயமா நீதிமான்களுக்கு நீண்ட ஆயுசு நாட்களை தான் கொடுக்குறாரு. ஹல்லேலூயா. ஆமா, ஆயுசு நாட்கள் அதிகமாக தான் இருக்கும். ஆனா எவ்வளோ நாட்கள் உங்களோட ஆயுசு நாட்கள் இருக்க போதும் நீண்டதாக, அதற்கு தக்கதாய் உங்கள் பலனும் இருக்கும். ஐயோ, 50 வயசுல, ஒரு 40 வயசுல சோர்ந்துட்டேன், 60 வயசுல இன்னும் கொஞ்சம் கீழே போயிட்டேன், 70 வயசுல ஐயோ முடியல, அதெல்லாம் இல்லைங்க. நீங்க 100 வயது வரை வாழ்ந்தாலும், 120 வயது வரை வாழ்ந்தாலும், 150 வயது வரை வாழ்ந்தாலும் அந்த நாட்களுக்கு தக்கதாய் உங்கள் பலன் இருக்கும். எப்படி மோசேக்கு கண்ணு இருளடையில இல்லையா, அவனுக்கு முழு தெம்பு இருந்துச்சுங்க. அப்படிதான் சில பேருக்கு முடி கூட நரைக்காம வாழ போறீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஹல்லேலூயா, ஆமென். பரிசுத்த ஆவியானோட வார்த்தைகளை உங்களோட சொல்லிட்டு இருக்கிறேன். இங்க கர்த்தரை நம்புனீங்கன்னா உங்க இளமையும் உங்க பலனும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா இது வேதம் சொல்றது, நான் சொல்றதில்ல. உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலனும் இருக்குன்னா நீங்க அந்த பலனை விசுவாசிங்க. எத்தனை வருஷம் இந்த பூமியில வாழ போறேனோ எனக்கு தெரியாது, ஆனா அத்தனை வருஷமும் நான் பலமுள்ளவனாய் வாழ்வேன், நான் பலவீனனாய் அல்ல. இந்த பூமியில வாழ்ற அத்தனை நாட்களும் நான் பலப்பட்டு அந்த நாட்கள் முழுவதும் நான் பலவானாய் தான் இந்த பூமியில வாழ்வேன். ஏன்னா கர்த்தருக்காக நம்ம ஓடணும். இந்த உலகத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஜீவன் அவருக்காக வாழதானே. அந்த நாட்கள் நோயிலையும் வறுமையிலையும் சோர்வுலையும் பலவீனத்திலும் போயிடக்கூடாதுங்க. அந்த நாட்களெல்லாம் எத்தனை நாள் இருந்தாலும் அத்தனை நாளும் பலம் உடையவர்களாய் நாம் ஆண்டவருக்காக எழுந்து நின்று காரியங்களை நடப்பித்து அவருடைய திட்டத்தை அந்த பூமியில நிறைவேற்றுறவர்களாய் இருப்போம். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தங்களெல்லாம் விசுவாசிங்க, அப்பொழுது கட்டாயமாகவே அது உங்களுக்கு நடக்கும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு சொல்றேன். ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த வார்த்தையை கேட்கிற நம்புகிற ஒவ்வொருவருக்கும் இந்த ஆசீர்வாதம் தங்கணும்னு ஆசீர்வதிக்கிறேன். God bless you. Thank you.